இதில் முதல்ல பிழை இருக்கான்னு பார்த்துருங்க. மயங்கொலியில் எதுவும் மயங்கி வேற ஒரு ஒலி வந்துட போகுது, சரிதானே? மயங்கொலி, மயங்கொலி பிழைகள். இதிலிருந்து நமக்கு மயங்கொலி இலக்கண குறிப்பு முதல்ல என்ன புரியுது? நீங்கள் சொல்கிற மாதிரி பிரித்து எழுதி பாருங்க. மயங்கும் கூட்டல் ஒலி. நம்ம அப்படி ஒரு காலத்தை வச்சு பிரிக்கிறோம்னா இதில் காலம் காட்டும் இடைநிலை இருக்கான்னு பாருங்க. காலம் காட்டும் இடைநிலை இருக்கா? இல்லை. அப்போ மயங்கிய ஒளி, மயங்கும் ஒளி, மயங்கிய, மயங்கும், மயக்கும், மூன்று காலத்துக்குமே பொருந்தும். அப்போ இது என்னது? வினைத்தொகை. அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். மயங்கொலி, மயங்கி ஒலிக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். ஒரு ஒரு எழுத்து வர்ற இடத்துல இன்னொரு எழுத்து வந்துடும். ஆனால் உச்சரிப்பு கிட்டத்தட்ட ஒன்றா இருக்குமே ஒழிய பொருள் மாறும். சரியா? உச்சரிப்புனா வேற வேற மாதிரி தான் இருக்கணும். நம்ம அப்படி முயற்சி பண்ணுறதில்ல. நம்ம எல்லா லகரத்தையும் ஒரே மாதிரி தான் சொல்கிறோம், அப்படி தானே? வாழைப்பழம், <laughs> வாழைப்பழம், வாழைப்பழம், அந்த சிறப்பு லகரம் இருக்குல்ல, அந்த அந்த சிறப்பு லா இருக்கு இல்லையா, வேறு எந்த மொழியிலையுமே அந்த உச்சரிப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. வாழைப்பழம் அப்படிங்கிறத நம்ம எவ்வளோ தூரம் அந்த நாக்கை மடித்து உள்ளே அப்படி மடித்து சொல்லணுமோ அந்த அளவுக்கு சொல்லணும். வாழைப்பழம், நம்ம வாழைப்பழம் நம்ம நாக்கு நுனியில் தொடுற மாதிரி சொல்லி பழைய வச்சுருப்போம். அப்படி சொல்லக்கூடாது, சரியா? சரி, அப்போ மயங்கொலி அப்படின்னா என்னென்னா, ஒரு எழுத்து வரக்கூடிய இடத்துல இன்னொரு எழுத்து, ஒரு ஒலிப்பு வரக்கூடிய இடத்துல இன்னொரு ஒலிப்பு முறை வந்துடும். இதுதான் சரியா? நம்ம இயல்பாக இங்கே பாருங்க, மரம் மரம் இப்படி சொல்கிறோம், சரியா? ரெண்டுமே ரா, சரியா? இந்த மரம் வேற, இந்த மரம் வேற. இந்த மரம் அப்படிங்கிறது தாவர மரம், இந்த மரம் வீரம், சரியா? இது மரம் தாவரம், இந்த மரம் வீரம், சரியா? அது மாதிரி ஆற ஆற, இதென்ன ஆற, இது என்ன ஆற, எது? ஆ ஆ வெரி குட். நிறைய. ஆற அப்படின்னா நிறைய. இது குளிர்வித்தல், ஆறுது. இப்போதான் சோறு போட்டு ஆற வச்சுருக்கோம், ஆறுது, ஆற அப்படிங்கிறத பார்த்துக்கணும், சரியா? இந்த மாதிரி ஏராளமான சொற்கள் இருக்குது. அது நம்ம எந்த வகையில் பயிற்சி பண்ணுறோமோ அது நமக்கு பயன்படும், வேறு ஒன்றுமே கிடையாது. அது மாதிரி இங்கே பாருங்கள், அரி அரி. இப்போ இப்படி எழுதுறப்பவே இப்படி ஒரு ரீ இல்லைன்னு சொல்கிறாங்க. நமக்கு அச்சில் வந்து அச்சில் தான் இப்படி இருக்கே ஒழிய இது என்ன ரா, இது என்ன ரா, இதை கொம்பு போட்டால் ரீ. அப்போ இதையும் கொம்பு போட்டால் தானே ரீ. அப்போ நம்ம எப்போவுமே இப்படி எழுதுறதில்லை, எப்படி தானே எழுதுகிறோம்? அந்த தப்பை யாராவது உணர்ந்துருக்கோமா? கேட்டால் துணைக்காலில் கொம்பு போடுறோமே ஒழிய எதில் தான் கொம்பு போடணும்? ராவில் கொம்பு போட்டால் தான் ரீ. இங்கே மட்டும் ஏற்றுக்கிறோம், இப்போ இங்கேயும் நம்ம ஏற்றுக்கிறோம் தானே. அப்போ இப்படிப்பட்ட ஒரு எழுத்து தமிழில் இல்லை. நாம தான் இனிமேலாவது எழுதி பழகணும், சரியா? அப்போ இது அரி, இது அரி. ரெண்டு அரியிலிருந்தும் நாம் அறிவது என்ன? எது சிங்கம்? ஃபர்ஸ்ட் ஒன் இது சிங்கம், சிங்கம். இது அறிதல், அறிந்து கொள்ளுதல். அறி, இதை தரி, அறி, இதை அறிந்து கொள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான். அப்போ இதில் எது திருமால் எதுக்கு வரும்? திருமால், திருமால். சரி, இப்போ ஒரு கத்தரிக்காயை அறிகிறோம். வெட்டு வெட்டு, பழத்தை அறிஞ்சு கொண்டு வா அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் வெட்டு. அப்போ இந்த அரினா நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அரினா சிங்கம், அரிமா சங்கம் சொல்கிறோம்ல, ஆமாம். அரி அரி அப்படின்னா சிங்கம், திருமாலையும் குறிக்கும், வெட்டுதல் அதையும் குறிக்கும். அப்போ இந்த அரி, இந்த அரி என்னது? அறிந்து கொள்தல், தெரிந்து கொள், அறிந்து கொள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆமாம், தெரிதல், அறிதல், அறிதல், புதிதாக ஒன்றை அறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிற பொருளில் இது வந்துடும். புரியுதுல? அடுத்து பார்க்குறோம். இங்கே பாருங்க, அடுத்தது அரை அரை. அன்பு தெரியுது, ஏதோ பாதி பகுதி. ஆனால் எதுதான் இதில் வந்து எந்த ரை போட்டால் பாதி பகுதி? எது? இது. இந்த அறை வந்து பகுதி, ஒன்னில் அரை. அப்போ ஒன்றில் பகுதி. அப்போ இதுதான் வந்து பகுதி. அப்போ இந்த அரை வகுப்பறை, ஒரு அறை, ஒரு கட்டிடத்தினுடைய ஒரு பிரிவு. ஆமாம், பிரிவு, அறை சொல்லலாம் இல்லையா? வேறு எதுவும் பொருள் இருக்கா அதுக்கு? அறைனா ஓ, ஓங்கி அறைதலா? சரி, அறை, அறைதல். அறைதல் அப்படின்னா கூறுதல்னு ஒரு பொருள் இருக்கு. அறைதல், செப்புதல் சொல்கிறோம்ல, செப்புதல், கூறுதல், விளம்புதல் அப்படின்னா அறை. இதை அறை அப்படின்னா சொல்லுதல்னு ஒரு பொருள் இருக்கு. நமக்கு எந்த பொருள் தெரியாதோ அதில் தானே இங்கே வாய்ப்பு கொடுப்பான். அப்போ நம்ம பார்த்துக்கணும். அப்போ அது அறை, கூறுதல் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. இங்க பாருங்க, இரத்தல், இரத்தல். எது யாசித்தல்? ஆமாம், இது யாசித்தல். ஒரு இடத்துல போயிட்டு நின்று இறங்கி நின்று யாசிக்கிறது. யாசிக்கிறதுனா அதை தாங்க. இல்லாத ஒருவர் போயிட்டு ஒருத்தர்கிட்ட போயிட்டு நின்று பிச்சை கேட்டல், யாசித்தல், இறங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதான் இரத்தல். அப்போ இந்த இரத்தல் சாதல், இல்லாது போதல், இறந்து போதல், இல்லாது போதல், சாதல் அப்படிங்கிறதெல்லாம் இந்த இரத்தல். இறை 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 இறை. இந்த இறை உணவு, தீனி, இறை தீனி, தீனின்னு வச்சுக்கலாம், தப்பு இல்லை. இறை உணவு, தீனி. அந்த இறை இறைவன், இறைவன் கடவுள். அப்போ இறைனாலே என்ன பொருள்னா தங்குதல். இறைவனை ஏன் இறைவன் சொல்கிறோம் அப்படின்னா, எல்லா பொருளிலும் நீக்கமற நிறைந்திருப்பவன் தான் இறைவன். இறைதல்னா தங்குதல், அதை புரிஞ்சுக்கிறோங்க நம்ம. இறைவன், இறை அப்படின்னா தங்குதல். இந்த காரண பெயர் தான் அப்படி இப்போ வந்துருச்சு. நம்ம இப்போ இறைவன் இருக்காரா இல்லையான்னா ஆய்வு பண்ண வேண்டியதில்லை. இறைவன் அப்படின்னா இறை தங்குதல். எல்லா பொருள்களிலும் நீக்கமற நிறைந்திருப்பதால் அதுக்கு பேர் இறை, இறை, இறைவன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது புரியுது இல்லையா? உரி உரி. இங்க பாருங்க, உரி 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 உரி. அதென்ன உரி உரி?
எது தோல் உரித்தல்? ஃபஸ்ட்டு ஒன்று தோலை உரிச்சு போடுவேன்னு சொல்லுவாங்கல்ல. ஆமாம், தோலை உரி, தோலை உரி, உரித்தல், தோலை உரி, அந்த உரி. இந்த உரி வந்து பானை. ஆமாம், உரி பானை அப்படிம்பாங்க. உரி பானை, பால், தயிர், வெண்ணெய், நெய்யெல்லாம் சில பேர் வீட்டில் அப்படியே மேலே கட்டி தொங்க போட்டிருப்பாங்க. ஏன் மேலே கட்டி தொங்க போடணும்? கீழே எதிரிகள் அதிகம், திருடர்கள் அதிகம், அதனால கட்டி தொங்க போட்டிருப்பாங்க. அது ஒரு பூனையோ எந்த விலங்குகளோ மனிதர்களோ அதை எளிதில் எடுக்க முடியாத அளவுக்கு உரி பானை தொங்க கட்டி போட்டிருப்பாங்க. அந்த உரி பானை தான் இது. உரி, உரி பால், தயிர், மோர், அது கட்டி தொங்குற பானை உரி. இது ஞாபகம் வச்சுக்கணும். இந்த உரிங்கிறது தோலை உரி. எல்லாம் எளிமையாக வச்சுக்கணும். இங்கே பாருங்க, இதுவும் முக்கியமான ஒன்று. ஒரு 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 ஊரில் ஒரு ஊரில் ஒரு ரெண்டுமே ஒரு தான், ஒரு உச்சரிப்பு ஒன்றா தான் கிட்டத்தட்ட இருக்கு இல்லையா? அப்போ இந்த ஒருனா என்ன, இந்த ஒருனா என்ன? சரி, ஒரு ஊரில் ஒரு ராஜா எது வரும்? இதானே. ஒரு ஊரில் ஒரு இந்த குழப்பம் வருதா? சரி, அதை பார்த்து நம்ம போயிடுவோம். கவனிங்க, ஒரு ஓர், இதை நம்ம அப்புறமா போவோம். இங்கே வந்துருங்க. இந்த ஒரு ஓர் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஓர் ஊரில், ஓர் ஊரில் ஒரு அரசனா ஓர் அரசனா? ஓர் ஒரு அரசன். இதுல எதுல நான் டிக் பண்ணேன்? ஓர் அரசன், ஓர் அரசன். ஏன் ஓர் அரசன் ஒரு அரசன் சொல்லக்கூடாது? எப்பவுமே இந்த பக்கத்து வருது இல்லையா, வருமொழி, வருமொழின்னு சொல்றோம் இதை நம்ம. இந்த வருமொழியில முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அதுக்கு முன்னாடி ஓர், உயிரெழுத்தாக இருந்தால் அதுக்கு முன்னாடி ஓர். உயிரெழுத்து அல்லாமல் உயிர்மை எழுத்தாக இருந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்க, அதுக்கு ஒரு, ஒரு. சரியா? அறிஞர் அண்ணா வந்து ஒரே ஒரு இரவுல ஒரு நாவல் எழுதினாராம். அதுக்கு பேர் என்ன வைக்கிறாரு? எழுதி முடிச்சிட்டாரு. விடிய விடிய தூக்கமே இல்லையா, எழுதி முடிச்சுட்டு தான் ஓய்வு எடுத்திருக்காரு. சரி, இதுக்கு என்ன பேர் வைக்க, எழுதிட்டாரு, இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு ஒரு யோசனை வந்தப்ப ஓர் இரவு. அந்த அந்த புத்தகத்துக்கு பேர் ஓர் இரவு. அவர் ஏன் ஓர் இரவுன்னு பேர் வைக்கணும்? ஓர் இரவு, ஓர் இரவு ஏன் அவர் இப்படி பேர் வைக்கணும்? ஒரு இரவுன்னு ஏன் வச்சிருக்க கூடாது? அவருக்கு இலக்கணம் தெரிஞ்சிருக்கு.
சரியா? இரவுங்கிறது ஈ உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு வரக்கூடாது, ஓர் தான் வரணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருக்கார். சரியா? இதை நம்ம உதாரணத்துக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கேள்வி வர்றப்ப ஓரிரவு ஞாபகத்துக்கு வந்துடணும். எழுதுனது யாரு? அறிஞர் அண்ணா. சரி, அப்போ இதில் புரியுது இல்லையா? உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர், உயிர்மை எழுத்து கான்சோனண்ட்டு, கான்சோனண்ட்டுக்கு முன்னாடி ஒரு. சரி, நம்ம அப்படி இங்கே வந்துருங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒருனா என்னன்னு தெரிஞ்சு வச்சு. ஒருனா என்ன? ஒன்று, ஒன்று, ஒரு, ஒன்று. புரியுது இல்லையா? சரி, இந்த ரூ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு தண்டித்தல். இந்த ஒரு ஒருத்தல், ஒருத்தருக்கு ஒரு நாளே இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். அதில் வர்ற ஒருத்தல், ஒருத்தல்னா தண்டித்தல், தண்டித்தல், இதுதான் ஒருத்தல். இது ஞாபகம் வச்சு. அடுத்த ஒன்று கரி, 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 கரி. அதென்ன கரி கரி? இதில் எது அடுப்பு கறி? இதானா? ஆமாம், கரி. கார்பனினுடைய புறவேற்றுமை வடிவம்னு சொல்லுவோம். சரியா? எல்லாமே கறி. ஆனால் ஒரு கறிக்கு விலை கூட, ஒரு கறிக்கு விலையே இல்லை, ரொம்ப கம்மி. அது என்ன கறி? விலை கூடன்னா எந்த கறி? ஆட்டுக்கறியா? அந்த கறிக்கு இந்த கறிக்கும் சம்மந்தமே இல்லை. ஆமாம், அது அங்கிட்டு வந்துட போகுது. காய்கறி, காய்கறி, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, மாமிச கறி இருக்குல்ல, அதுக்கு இந்த ரீ தான். ஆடு மாடு கறி, காய்கறி, அதுக்கு இந்த ரீ தான் வரப்போகுது, காய்கறி. சரி, நிறையா பெயர் பலகைகளை பார்த்தியெல்லாம் மாற்றி மாற்றி தான் எழுதுறாங்க. நம்ம போய் சொல்லணும், சுட்டி காட்டணும். இல்லாட்டி நம்ம அந்த தவறை நம்ம ஏற்றுக்கிட்டோம்னு அர்த்தம். தமிழ் படித்த நம்ம அதெல்லாம் சொல்லலாம், மாற்றி எழுதுங்கன்னு. அப்போ இங்கே பாருங்க, இந்த கரி அப்படிங்கிறது யானை கரி, கரினா யானை பொருள் இருக்கு, புரியுதா? இல்லது அடுப்பு கறினாலும் அதுதானே அடுப்பு கறி. சரி, கறி குழம்பு இந்த கறி, காய்கறி குழம்பு இந்த கறி. இது பார்த்துக்கணும், கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருங்க. கறி கறி, இது பாரு, இந்த வேறுபாடு தெரியணும். யானைனாலும் அடுப்பு கறினாலும் இதுதான். அடுப்பு கறி விலை கம்மின்னு சொன்னோம். விலை கூட உள்ள கறி எது? வைரம். ரொம்ப பேர் ஏற்றுக்கிறல்ல சார், வைரத்தை போய் கறிங்கிறீங்களேன்னா அதுக்கும் கார்பன் தான், அடுப்பு கறியும் கார்பன் தான். அதை கம்பேர் பண்ணிக்கிறீங்க. நம்ம வேதியியலில் படிப்போம், படிக்க போகிறோம். சரி, ஓ, மிளகு, இந்தரி, அதுவும் ஒரு காய்கறி வகையில் நீங்கள் சேர்த்துக்கிறங்க, அப்படியாவும் வச்சுக்கிறங்க கறி. அது மாதிரி கருத்து, கருத்து இங்கே பாருங்க, கருத்து, கருத்து ரெண்டுமே கருத்து. இந்த கருத்தை பற்றி யார் கருத்து சொல்கிறது? இந்த கருத்து, ஓ கருத்து சொல்கிறீங்களா? சரி, கருத்து, கருத்துனா எண்ணுதல். இதை பற்றிய உன்னுடைய கருத்து என்ன? இதை பற்றி நீங்கள் என்ன எண்ணுறீங்க, என்ன நினைக்கிறீங்க? நினைத்தல், எண்ணுதல், சொல்லுதல், அந்த கருத்து, உங்களுடைய கருத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ அந்த கருத்து, கருத்து நம்ம நினைக்கிற கருத்து தான் கருத்து. அது அது ரெண்டுக்கும் கருப்பு கருப்பு சொல்ல போகிறோம், பின்னாடி பார்க்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல கருத்து என்ன ரொம்ப கருத்து சொல்கிறான்? சினத்தல், சினத்தல். இந்த செரு பகைக்கு வரும்ல, அதோட கம்பேர் பண்ணிக்கிறங்க. இது வந்து சினத்தல், கோவப்படுதல், சினத்து அப்படின்னு அர்த்தம். சினத்து, கருத்து எழுந்தான், சினத்து எழுந்தான், கோவப்பட்டு எழுந்தான் அப்படின்னு வரும். பெரும்பாலும் இலக்கியத்தில் தான் இந்த சொற்கள் வரும், நம்ம விட்டுறக்கூடாது. அப்போ இந்த கருத்துன்னா எண்ணுதல், சிந்தித்தல், கருத்தை சொல்லுதல். இந்த கருத்து அப்படின்னா சினந்து கோவப்படுதல் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் சொல்கிற நிறத்துக்கு இப்போ தான் வர்றோம். இது பாருங்க, கருப்பு, கருப்பு. இப்போ தான் நீங்கள் கேட்குறதுக்கு இப்போ தான் தெளிவாக சொல்லணும். கருப்பு, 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 கருப்பு. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் புரியுது. எது நிறத்தை குறிக்குது? அப்படியா? அப்படியா? ரெண்டாவது தான் நிறமா? சரி, நிறத்துக்கு முதல்ல எந்தரா? அதான் மயங்கொலி, நம்மளை மயக்கிறோம். சரியா? இது சரி, இந்த இடத்துல சரி. இதான் கருப்பு நிறம். எப்போவுமே கருப்பு இந்த ரூ வந்துருச்சுனாலே அது நிறத்தை குறிக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த கருப்பு நோ ஐடியா. இந்த கருப்பு எல்லாருக்கும் தெரியுது. இப்போதான் சில பேருக்கு கருப்பு நிறத்துக்கு இந்த கருப்பு தானான்னு தெரியும். தெரிஞ்சுக்கிறது நல்லது, அதான் படிக்கிறோம். ஆனால் இந்த கருப்பு அப்படிங்கிறது பஞ்சம், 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 வறுமை அப்படிங்கிறது கருப்பு. புதிய செய்தியாக இருந்தால் எழுதி படிச்சிருங்க, வேற வழி இல்லை. பஞ்சம் சொல்கிறோம்ல, அதான் கருப்பு அப்படின்னா பஞ்சம், பஞ்சம்.
அடுத்து பார்க்குறோம். அடுத்து.